நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஐயா வணக்கம். இப்போ மூலம் அப்படின்னு சொல்லும்போது மூலத்துக்கு மூணாம் இடம் கும்பம். மாமனார் ஸ்தானத்தை மூணாம் இடமாக சொல்வதால் மூணாம் இடத்தின் அதிபதியாக சனி வருகிறார். அதனால் மாமனார் இல்லாத வீட்டில் திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான். ஆயில்யத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யத்துக்கு மாமியார் ஸ்தானம் பத்தாம் இடம், ஏழாம் இடம் கணவர், ஏழுக்கு நாலு கணவரின் அம்மா, அதான் மாமியார். இப்போ பத்தாம் இடம் செவ்வாய் கடகத்திலே நீசமாவதால் மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறது. இது வந்து எப்படின்னா ஆயில்யம் மூலம் அப்படின்லாம் இருந்தால் அவங்கள தனி குடித்தனம் வச்சுருவது சிறப்பு. அவங்கள கூட வச்சுருந்தா மாமியார் கூட சண்டை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மூலம்னா மாமனார் கூட சண்டை வரும், இல்லாட்ட மாமனார் பக்கத்தில் இருந்தால் அவருக்கு உயிருக்கு கண்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது இந்த பழமொழிகள். இது வந்து நெடுஞ்சாலையில் நம்ம போகும்போது இந்த இடம் ஆபத்தான பகுதி அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். இந்த இடம் வந்து ஆபத்தான வளைவுகள் கொண்டது, விபத்து அடிக்கடி நடக்கும் இடம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த பழமொழிகளும். இதில் பண்ணுனா இது பிரச்சனையை ஏற்படுத்தலாம், படுத்தாமலே போகலாம். ஏன்னா இப்போ இது ஆபத்தான பகுதி, விபத்துகள் நடக்கும் பகுதின்னு ஒரு இடத்துல போட்டிருக்கு. அதில் ஆயிரம் வண்டி கிராஸ் ஆகுது, ஆயிரம் வண்டி விபத்தாகிறது இல்லை. அந்த இடத்துல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஒரு ஆயில்ய நட்சத்திர பொண்ணு ஒன்று ஒருத்தர் புனர்பூசத்துக்கு வந்தது. ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். நான் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணி வச்சேன். அப்போ வந்து அந்த பையனுடைய அப்பாவும் ஆயில்யம், அதனால் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஆயில்யம் ஓகே அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணுக்கு வீட்டுக்கு போனோன்னா மாமியார் கூட சண்டையோ சண்டை. அது மாமியாருக்கு வந்து இந்த பொண்ணை பார்த்தாலே பிடிக்கல. இந்த பொண்ணு வந்து ரொம்ப பயந்த சுபாவம் தான், நல்ல பொண்ணு தான். அப்புறம் அவங்க தனி குடித்தனம் தான் இருந்தாங்க. அப்போ அந்த பெண்ணுடைய ஆயில்ய நட்சத்திர பெண்ணுடைய புருஷனே சொன்னார், என் மனைவி மேலே எந்த தப்பும் இல்லை, எங்கள் அம்மாவுக்கு இந்த பொண்ணை பார்த்தாலே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அவங்க மாமியார்லாம் உயிரோடு தான் இருக்காங்க, இவங்க தனியாக வந்து குடித்தனம் இருக்காங்க. மாமியாருக்கு பிரச்சனைனா மாமியாரை முதல் ஆளாக பார்க்குறது அந்த பொண்ணு தான்.
மூலம் வந்து பார்க்கும்போது மூலம் வந்து ஒரு பத்து பேர் கல்யாணம் பண்ணுறதுல ரெண்டு பேர் மூணு பேர் மாமியார் அந்த மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே மாமனாருக்கு கண்டம் இல்லை மாமியாருக்கு கண்டம் வரக்கூடிய ப்ராபபிலிட்டி இருக்கிறது தான் மூலம். நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏழு பேர் தப்பிச்சுக்குவா. அந்த ஏழு பேரில் ஒரு ஆளாக நம்ம இருக்கணும். அந்த ரிஸ்க்கை வந்து எடுக்க தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இப்போ மச்சினனுக்கு ஆகாதுன்னு கூட சொல்லுவாங்க. மூல நட்சத்திரம் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற ஒருத்தர் சொன்னார், இந்த நான் மூல நட்சத்திரம்னால எங்கள் மாமனார் நான் கல்யாணம் ஆகி போன உடனே இறந்துட்டார். அப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷத்தில் மச்சினை வந்து ஏதோ ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். இந்த மாதிரி இருவேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. இதில் முதல் பாதம் ரெண்டாம் பாதமாக ஆயில்யம் முதல் பாதம் தான் ஆகாது அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அப்படிலாம் சொல்ல முடியாது. மூல ஆயில்யம்னாலே இந்த ப்ராப்ளங்கள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து ஒரு மகனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்து பொண்ணே கிடைக்கல. ரொம்ப அரும்பாடுபட்டு பார்த்துட்டே இருந்தார். முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அவர் என்ன பண்ணிட்டார், டப்புன்னு மூல நட்சத்திர பொண்ணு ஒன்று வந்தது, அதை ஓகே பண்ணிட்டார். அந்த பெண்ணுக்கு பையனோட சம்பளங்கள் கொஞ்சம் அதிகம். பையனுக்கு முப்பத்தி மூணு வயசு, பொண்ணுக்கு மூணு நட்சத்திரம், கல்யாணம் ஆகாமல் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு. இருபத்தெட்டு வயசுலாம் இருந்தது. அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தம்போது ஒரு எழுபதாயிரம் சம்பளம் வாங்கினா, பையனுக்கு ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்த மாதிரி தான் சம்பளம் இருந்தது ஒரு ஐடி துறையில். ரொம்ப நாளுக்கு முன்னால் நடந்தது. அப்போ அவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டார். அந்த பொண்ணு ஃபஸ்ட் நைட்லாம் முடித்து ஒரு நாலஞ்சு நாள் கழித்து எல்லா ஒரு கல்யாணங்கள் முடிந்து ஒரு நாலஞ்சு நாள் கழித்து வந்து மாமனார்கிட்ட கேட்டிருக்கு, மாமா மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்களே, மூணு லட்சத்தில் என்னை எப்படி தைரியமாக கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னதுக்கு அவர் சொன்னாராம்மா, நான் அரசாங்க வேலை தான் பார்த்துருக்குறேன், நான் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டேன், தண்ணி கிண்ணி எல்லாம் அடிச்சுட்டு அடிச்சு மூத்த மகளுக்கு கல்யாணம் ஆகி பேரம்பேத்தியும் பார்த்துட்டேன், என் மகனுக்கு கல்யாணம் ஆகாமல் நான் வந்து உயிரோடு இருக்கிறத விட மருமகளால் இறக்கிறது மேல் அப்படின்னு சொல்லி டைலாக்லாம் சொன்னார். ஆனால் அவர் அது ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு, எட்டு ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அந்த பொண்ணு நல்லா தான் இருக்குது, மாமனார் நல்லா தான் இருக்கார். இந்த மூல நட்சத்திரங்கிறது ஒரு ரிஸ்க்கு அப்படிங்கிறது, இது ஒரு ரிஸ்க்கு. இப்போ சொல்கிறோம் பங்குச்சந்தை முதலீடு வந்து அபாயத்துக்கு உட்பட்டது, ஒரு விளம்பரம் போடுறாங்க. மியூச்சுவல் ஃபண்டு முதலீடுகள் சரியானது தான், ஆனால் அது அபாயத்துக்கு உட்பட்டது, பார்த்து செயல்படணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பழமொழிகள். ப போகும்போது பார்த்து போ, குளத்துல குளிக்கும்போது பார்த்து குளி, இப்படி நம்ம குழந்தைகளுக்கு சொல்கிற மாதிரி ஜோதிடத்தில் சில சில நட்சத்திரங்களுக்கு சில பழமொழிகளை சொல்லியிருக்கிறோம். முன்னால் வந்து மச்சாண்டாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க கேட்டைய. விசாகத்தை வந்து கொழுந்தனாருக்கு ஆகாது, சதயம் வீட்டை சதைச்சிரும், சதயம் வேண்டாம் வீட்டை சதைச்சிரும் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக ஒரு அம்மா சொல்லிச்சு. அவங்க பொண்ணுக்கு வந்து சித்திரை நட்சத்திரம், சதயம் ஒரு ஆறு ஏழு பொருத்தம் தான் வரும். அப்போ என்னன்னாங்கன்னா, அவர் அந்த பொண்ணே டாக்டர் தான் டாக்டர் தான் அந்த பெண்ணுடைய அப்பா இந்த மாப்பிள்ளையை ஓகே சொல்கிறாரு. பொண்ணுடைய அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, சதயம் வீட்டை சதைச்சிரும், அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனில் கேட்டாங்க, மும்பையில் இருக்காங்க. இன்னொன்று, இந்த மருத்துவர், வக்கீல், இந்த போலீஸ்காரர், இவங்களுக்கெல்லாம் நம்ம ரொம்ப தோஷம் பார்க்க தேவையில்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா எங்கேயும் பிரச்சனையாச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு கேஸு, ஆஸ்பத்திரி தான் போகணும். அதுக்கே வீட்டில் ஒரு ஆள் போயிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு பெரிய சிக்கல்கள் வர வாய்ப்பில்லைங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.